இன்னும் வக்க அரசாங்கமே என்ன செய்யுதுன்னா இந்த இந்த மூடத்தனத்தை ஆதரித்து கொண்டிருக்கிறது. சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்குது, இருக்குதா? அந்த மாரியம்மன் கோயிலில் இப்போ தொன்று தொட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக வந்து கடா வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ க கடாவை வந்து முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி வெட்டக்கூடாது, எங்கேயோ தள்ளி வெட்டுன்ட்டு ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அப்படி அங்கே இல்லாமல் அங்கே வெட்ட மாட்டேன், நான் கோயிலுக்கு முன்னாடி தான் வெட்டுவேன்னா அந்த ஆட்டை எடுத்து கோயிலுக்கு கொடுத்துடணுமா. கோயில் நிர்வாகம் அதை வாங்கி வச்சுக்கிடுவான், அறங்காவலர் குழு அதை வாங்கி வச்சுக்கிடுவான். அந்த கோயில் அலுவலகத்திலேருந்து இதை ஏலம் விட்டுருவாங்களாம். அந்த பணத்தை எடுத்து உண்டிய அந்த பணத்தை எடுத்து கோயில் வருமானத்தில் சேர்த்துருவாங்களாம். இது அம்மனுக்கு உகந்தது ஆயிருமா? ஏங்க அவன் ஏலம் எடுக்கிறவன் என்ன செஞ்சுவான்? மானையை தேனேன்னு கொஞ்சிக்கிட்டு இருப்பானா வீட்டில் வச்சு கொண்டு வானா, அதை வெட்டுவானா? அப்போ அரசாங்கமே வெட்டுறதுக்கு, பொதுமக்களே வெட்டுறதுக்கு அனுமதிக்கிறதில்ல, இன்னொருத்தனை வெட்ட சொல்லிட்டு பணத்தை வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டுது. இது எந்த வகையில் நியாயம்? மக்கள் இதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று மக்கள் கேள்விகள் கேட்க துவங்குகிறார்களோ, குறிப்பாக தமிழர்கள் கேள்வி கேட்க துவங்குகிறார்களோ, அன்றைக்கு தான் ஏன் என்ன விடமா வெட்ட விட மாட்டேங்கிறா, எவனோ வெட்ட வெட்டுறதுக்கு நீ பாட்டு மிட் ஏஜென்ட்டு கவர்மெண்ட் வந்து புரோக்கரா, கோயில் நிர்வாகம் வந்து அவன் வெட்டுறதுக்கு புரோக்கரான்னு கேள்வி கேட்க துவங்கினால்தான் நியாயமும் கிடைக்கும்.